தாய் இல்லாமல் அனாதையாய் நின்ற மூன்று பச்சிளம் குழந்தைகளின் சோகம். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்து அத்திமூர் கிராமத்தில் ஆண்டுதோறும் ஐயனார் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு அத்திமூர் கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் பொங்கல் வைத்து மீண்டும் ஊர் திரும்புகையில் ஜெமுனா மரத்தூரிலிருந்து போலூர் நோக்கி அஜித்குமார் மற்றும் ஜீவா ஆகிய இருவரும் அதிவேகமாக டிராக்டர் ஓட்டிக்கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அப்பகுதி மக்கள் திருவிழா நடைபெறுகிறது, மெதுவாக செல்ல வழியில் 3-4 இடங்களில் பொதுமக்கள் எச்சரித்து அனுப்பியும் அஜித்குமார் வேகமாக ஓட்டி வந்துள்ளார். இந்நிலையில் அத்திமூர் அம்பேத்கர் நகர் பாலம் அருகே இரவு 11 மணிக்கு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பொங்கல் கூடையுடன் பாலத்தில் அமர்ந்து வான வேடிக்கையை பார்த்து கொண்டிருந்த போது வேகமாக வந்த டிராக்டர் பெண்கள் கூட்டத்தில் அதிவேகமாக நுழைந்துள்ளது. இதில் அத்திமூர் கிராமத்தை சேர்ந்த பிரகாஷ் என்பவரின் மனைவி செம்பருத்தி மீது மோதியுள்ளது. மேலும் அங்கிருந்த 10ற்கும் மேற்பட்ட பெண்கள் மீது மோதியதாக கூறப்படுகிறது. இதில் 3 குழந்தைகளின் தாய் செம்பருத்தி சம்பவ இடத்திலேயே பலியானார். இதில் கலைவாணி, மஞ்சுளா, உமா, ராஜா, பிரியஜோதி, சாந்தி, ஜெயா, சுமதி, மஞ்சுளா, கலைவாணி ஆகியோர் படுகாயமடைந்து திருவண்ணாமலை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து இறந்த செம்பருத்தியின் கணவர் உள்ளிட்ட உறவினர்கள் இறந்த செம்பருத்தியின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், அரசு வேலை வழங்க வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்து இன்று திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். மேலும் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனையில் இருந்த பிரேதத்தை இன்று சொந்த ஊரான போலூர் அடுத்து அத்திமூர் கிராமத்திற்கு கொண்டு வந்தனர். அப்போது ஒட்டுமொத்த கிராமமே திரண்டு இறந்த பெண்ணின் உடலை கண்டு கதறி அழுதது காண்போரை கண்கலங்க செய்தது குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் இறந்த பெண்மணிக்கு 2 வயது, 4 வயது மற்றும் 6 மாத பச்சிளம் குழந்தைகள் இருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.